மூளை இல்லாதவங்க மாதிரி கேட்டாரு. மோசமான கேள்விக்கு நடிகை கௌரி கிஷன் ஓபன் டாக். தென்னிந்திய சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகைகளில் ஒருவராக இருப்பவர் நடிகை கௌரி ஜி கிஷன். இவர் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளிவந்த நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். சமீபத்தில் ஜி வி பிரகாஷ் நடித்திருந்த அடியே, ஹாட்ஸ்பாட், போட் போன்ற படங்களில் நடித்திருந்த கௌரி தற்போது அதர்ஸ் என்ற படத்தில் நடித்துள்ளார். வரும் ஏழாம் தேதி இப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. செய்தியாளர் சந்திப்பில் கதாநாயகன் ஆதித்யா மாதவனிடம் பாடலில் கதாநாயகி கௌரி கிஷனை தூக்கி சுற்றி வருகிறீர்களே, அவர் ரொம்ப வெயிட்டாக இருந்தாரா என்று ஒருவர் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு ஆதித்யா, ரொம்ப வெயிட்டாக இல்லை, நான் ஏற்கனவே ஜிம் உடலமைப்பு கொண்டவன், எனவே அவரது உடல் எடை எனக்கு பெரிதாக தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார். இப்படி கேள்வி கேட்டபோது கௌரி கிஷன் முகம் சுளித்தபடி ரியாக்ஷன் கொடுத்தார். அப்படத்தின் ப்ரமோஷனுக்காக அளித்த பேட்டியில் பிரஸ் மீட் கேட்ட மோசமான கேள்விகளை பற்றி வேதனையுடன் பதிலளித்துள்ளார். அதில் பத்திரிகையாளர் செய்தது ரொம்ப தவறு, மூளை இல்லாதவர் போல் பேசியிருக்கிறார். நான் அவர் நம்பர் வாங்கி பேசலாம் என்று நினைத்தேன். அது வெறும் ஆர்கியூமெண்டாக மாறுமே தவிர அதனால் அவர் மாறப்போவது இல்லை. அவர் ஏன் அந்த வேலையை செய்தார் என்று தெரியவில்லை. நான் அவருடைய எடையை கேட்டால் எப்படி இருக்கும்? நாளைக்கே இன்னொரு நடிகையிடம் அவர் கேட்பார். நான் ஷாக் ஆகிவிட்டேன் என்று தெரிவித்துள்ளார்.